ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச.
Hi hello welcome to our channel Dhana with Kavi. ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஆடி மாதம்னா என்ன, ஒன்று கோவில், இன்னொன்று புடவை. ஏன்னா வீட்டில் வந்து சாமிக்கு படைக்கணும். அதனால புடவை வாங்குறதுக்கு தான் ரேவதிக்கு போயிருக்கோம். வாங்க நாங்கள் என்னென்னலாம் வாங்கணுன்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆடி மாதம்னாலே ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ஒன்று புடவை, இன்னொன்று கோவில். புடவை வந்து நம்மளுக்காக எடுக்க மாட்டோம், எப்பவும் போல் சாமிக்கு படைக்கணுன்றதுக்காக நம்ம எடுக்கிறது தான். அப்படி தான் நாங்களும் கிளம்பி போயிட்டோம். எங்கே வந்திருக்கோம்னா ரெடில்ஸில் இருக்க ரேவதிக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா ரேவதியில் தான் கொஞ்சம் சீக்கிரமாக நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வரும். ஓகே, நம்ம சாமிக்கும் படைச்சிட்டு நம்மளும் கட்டிக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். இங்கே நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்த டைம் என்னன்னு தெரியல, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. அதனால் எங்களால் ஃப்ரீயாக பார்த்துட்டு வாங்க முடிஞ்சுது. என்னென்ன ஆஃபர்லாம் இருந்ததுன்னா ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் அப்படின்ற ஒரு ஆஃபர் இருந்தது. இன்னொன்று வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் இருந்தது. எனக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் எல்லாமே பிடிச்சிருந்தது, எல்லா கலெக்ஷனும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்படின்னா ஒரு சாரியோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு தான் வர மாதிரி இருந்தது. இந்த ஆரஞ்சு சாரி பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது, ஆனால் வேறு கலரில் இருக்குது. நாங்கள் வாங்கும்போது வந்து தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வாங்கியிருந்தோம். ஆனால் இப்போ அதோட ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் போட்டிருந்தது. எனக்கு இந்த சாஃப்ட் சில்க் சாரீலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த பூனம் சொல்லுவாங்கள்ல, அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்துருந்தேன். ஆனால் அதில் வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா தனியாக நல்லா பார்டர் வச்ச மாதிரி சூப்பராக இருந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அதை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பார்டர் வச்ச சாரியும் நல்லா தான் இருந்தது. அதோட இது வந்து ஆஃப் ரேட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் இந்த பாம்பே காட்டன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அது என்னன்னு தெரியல, அந்த செக்குடு மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒன் ப்ளஸ் ஒன் தான், நல்லா இருந்தது. ஆனால் இந்த சாரீ எடுக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. இது எதுக்காக காட்டுறேன்னா, இதோட ரேட்டு நான் வாங்கும்போது வந்து நைன் ஹண்ட்ரட் மேலே வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து இது சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் இருக்குது. எனக்கு இந்த கலர் வர ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் யாராவது இந்த பேட்டர்னில் இன்னும் வாங்கலைன்னா, ஏன்னா இது இப்போ இந்த பேட்டர்ன் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, எல்லோரும் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. வாங்கினா கண்டிப்பாக இதை போய் வாங்கலாம். நெக்ஸ்ட் ரோக்கு போயிட்டோம். அந்த ரோவில் பார்த்தீங்கன்னா ஏதோ மார்பிள் சாரின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதுவும் பை ஒன் கெட் ஒன் தான், த்ரீ டபுள் நைன். அப்போது ஒரு சாரீ வந்து அந்த டூ ஹண்ட்ரட் சம்திங் அந்த இது தான் வருது. இதுவும் நல்லா இருந்தது. அதே மாதிரி எப்பவும் போல் நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு இந்த பூனம் சாரீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அந்த சைடே போய் நான் நின்றுட்டு இருந்தேன். அதுவும் பை ஒன் கெட் ஒன் தான், நல்லாயிருக்கும் இது. ஏன்னா இது கட்டும்போது நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு சாரீ கட்டிட்டு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காலாம் இருக்காது. பூனம்னா கூட த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான் ஒன் ப்ளஸ் ஒன்றில் இருந்தது. நிறைய ரோ போய் போய் பார்த்துட்டே தான் இருந்தோம். எல்லாத்துலேயுமே ஆஃபர்ஸ்லாம் நல்லா தான் இருந்தது. என்ன கூட்டம் கம்மியாக இருந்தது, அதுதான் எங்களோட ப்ளஸ்ஸாக நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா கூட்டமாக இருந்தால் நம்மளால் நிறைய இது வாங்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே சே இந்த ஆடி மாதம் புடவை எடுத்துட்டீங்களான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன ரேட்டில் எடுத்திருக்கீங்க, என்ன புடவை எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் எதுக்காக சாமி கும்பிட்றீங்கன்றது சொல்லுங்கள். நான் வந்து வந்து வீட்டு சாமி கும்பிட மாட்டேன், எங்கள் மாமியார் தான் கும்பிடுவாங்க. நான் வந்து எங்கள் அம்மாக்காக சாமி கும்பிடுவேன். பூவாடைக்காரின்னு சொல்லுவாங்க, எங்கள் சென்னையில் எல்லாம் அது கும்பிடுவாங்க. அதுக்காக நான் ஆடி மாதம் புடவை எடுத்து கும்பிட்றது.
இப்போ நான் உங்களுக்கு காமிச்ச புடவையிலேருந்து தான் நான் ஏதோ ஒரு புடவை எடுத்திருக்கேன். அதை நான் எந்த புடவை எடுத்திருக்கேன்றதை யாராவது கண்டுபிடிச்சா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆலியா பட் சாரின்னு சொல்லிட்டு இருந்தது, சிக்ஸ் டபுள் நைன் சொல்லிட்டு அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். உண்மையாகவே சொல்கிறேங்க, அது நல்லாவே இல்லை, துணியும் நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை. சும்மா சரி பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த பூனம் சாரி பூனம் சாரி சொல்லிட்டு ஒரு பக்கம் போன ஒரு ரோக்கு பார்த்தா எல்லாம் தௌசண்ட்க்கு மேலே இருந்தது. பார்த்து நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அந்த சாரீஸில், அதுவும் இந்த ப்ளூ கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இல்லாதனால நான் அதை மட்டும் எடுக்காமல் வந்துட்டேன். சாரீ ரேட்டு கம்மியாக இருந்தது, ஒன் ப்ளஸ் ஒன் இதெல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து நியூவாக எந்த கலெக்ஷன்ஸும் இல்லாத மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா எல்லாமே நாங்கள் பார்த்த பேட்டர்ன்லேயே தான் இருந்தது மாதிரி இருந்தது. ஆனால் எல்லா சாரீக்கும் ரேட்டு ஓகே தான். ரேட்லாம் வந்து எதுவும் அதிகம் அப்படிலாம் கிடையாது, ரேட்டெல்லாம் ஓகே தான். தாராளமாக போய் நம்ம வேணுன்றதை வாங்கலாம் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து வீட்டுக்கு விண்டோக்கெலாம் ஸ்க்ரீன் கொஞ்சம் துணி வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் நாங்கள் உடனே அந்த செக்ஷனுக்கு போயிட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் நிறையா இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தான், ஆனால் ஒன் ப்ளஸ் ஒன்று இதெல்லாம் தாராளமாக இருக்குது. துணியும் நல்லா தான் இருந்தது, துணிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை இருந்தது. அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் இருந்தது, அதுவும் ஒன் ப்ளஸ் ஒன் இருந்தது. அதே மாதிரி ஒன் ப்ளஸ் இல்லாமல் இருந்தது நிறையா இருந்தது. அதுலேயும் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அதுக்கு மேலெலாம் எதுவும் போகலை. ஸ்க்ரீன் வாங்கலாம், நல்லா அழகாக நிறையா இருந்தது, பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதோட எங்கள் ஷாப்பிங்கை நாங்கள் இங்கேயே முடிச்சுக்கிட்டோம். ஸ்க்ரீனும் சாரியோட போதும், இதுக்கு மேலே நாங்கள் எங்கேயும் போகலை மேலெலாம். இதோட இந்த விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், எங்கள் ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. இதோட நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா எனர்ஜியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.